வணக்கம் என் டிக்டாக் உறவுகளே, நண்பர்களே என்று ஒரு காணொலியை நான் வந்து பதிவு செய்ய வ- வந்திருக்கிறேன். என்னவென்று சொன்னால், நடந்து முடிந்த எங்களோட இலங்கை தேர்தலை பற்றி, யாழ்ப்பாணம் வன்னி, யாழ்ப்பாணத்தில் அர்ச்சனாவுக்கு நிறைய மக்கள் ஆதரவு இருந்தது. வன்னியில் வந்து எங்களோட டிக்டாக் ராசன் அண்ணாவுக்கு நிறைய வாக்கள் வரும் இரு என்று நாங்கள் ஒரு நம்பிக்கையுடன் காத்துட்ருக்கிறோம். என்று சொன்னால், இப்போ ராசனா பற்றி தான் நான் இப்போ கதைக்க போகிறேன். டிக்டாக் ராசன் டிக்டாக் மூலம் புகழ் பெற்றார். பல மக்களின் உலகத்தில் உள்ள எல்லா புலம்பெயர்ந்த மக்களின் இதயத்தில் இடம் பிடித்தார். அண்ணனுக்கு சில சில வதந்திகளும் வந்தது தான், இப்போ சில சோதனைகளுக்கும் உள்ளானதான். அதெல்லாம் அவர் பொருட்படுத்தாமல் தனது தாய் நாட்டில் போய் நூற்றி ஐம்பது குடும்பத்துக்கு குழாய்க்கிணறு அடித்து கொடுத்து, ஏதோ அவர் வெளிநாட்டு உதவிகள் கிடைத்தாலும் அந்த இடத்துல நின்று செய்தது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை தான். அது யாராலும் செய்ய முடியாது. என்ன இங்கே புலம்பெயர்ந்த நாட்டில் வந்து நாங்கள் ஒரு நாள் விட்டுட்டு வீட்டை விட்டு விலத்தி வந்தாலே எங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் என்று எல்லாருக்கும் தெரியும். வேலை போகாட்டிக்கு நிறைய காசுகள் அந்த பில் இந்த பில்லுன்ட்டு இங்கே ஒரு நாளில் வந்துடும், இல்லை கட்டி முடிக்கணும். அப்படி அந்த தருணத்திலையும் அவர் இலங்கைக்கு போய் மக்களுக்கு செய்ய வேணும் என்று சொல்லி வெளிநா புலம்பெயர்ந்த உறவுகள்கிட்ட அவர் அவருக்கு அவர் பழகின விதத்தில் தான் அந்த புலம்பெயர்ந்த உறவுகள் வந்து அவருக்கு பணத்தை கொடுத்து இதை செய்ய சொல்லி கொடுத்தார்கள். என்று சொன்னால் அவர் நேர்மையாக செய்து முடித்துள்ளார். இப்போ ஒரு குடும்பத்துக்கு நாங்கள் ஒரு குழாய் கிணறு வாழ்வா அடித்து கொடுத்து செய்து கொடுக்குறன்றாலே எவ்வளவோ பெரிய விஷயம், செய்ய முடியாது. என்ன அவ்வளோத்துக்கு எங்களை காசு. ஆனால் இந்த உலகத்தில் உள்ள எல்லா நாட்டிலும் உள்ள அவருடைய டிக்டாக் விசிறிகள் வந்து இவ்வளோ தொகை பணத்தை கொடுத்து அவர் அதன் மூலம் இவ்வளோ பேருக்கு இவ்வளோ குழாய் கிணறை ஒரு மாதமாக இவ்வளோ ஒன்றரை மாதமாகும், ஒரு மாதமும் ஒன்றரை மாதத்துக்குள்ளே செய்து கொடுத்துன்றது அது பெரிய ஒரு சாதனை. அது உண்மையாக அது ஒரு சாதனை தான். ஆனால் அவருக்கு வந்து நாங்கள் எதிர்பார்க்குறோம் கண்டிப்பாக அவருக்கும் நிறைய ஓட்டுகள் வந்து வந்திருக்கும். கடைசி அவருக்கு இப்போ எம் எம்பி பதவி கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் காத்திருக்கிறோம். அது கிடைக்கும். அது கடவுள் கொடுக்கின்ற வரம். இந்த கடவுளுக்கு தெரியும். நாங்கள் என்னதான் பல வதந்திகளை சொன்னாலும் பல விமர்சனங்களை செய்தாலும், ஆனால் இறைவன் என்ற ஒருத்தர் பார்த்து கொண்டிருப்பார், யாருக்கு என்ன செய்யணும், எப்போ செய்யணும், எப்படி செய்யணும். ஆனால் அது அந்த டைம், அந்த நேரம், அந்த இடம், அந்த இது பார்த்து கடவுள் கொடுப்பார். ஆனால் இவர் கட்டாயம் ராசனுக்கு டிக் வந்து சீட் விழும், அவர் எம்பி பதவி ஏற்பார், ஏற்பார். ஆனால் மக்களுக்கு இன்னும் செய்வார். என்ன புலம்பெயர்ந்த நாட்டில் வந்து அவற்றை விசிறிகள் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ராசன் எம்பி சீட் கிடைத்தால் இலங்கை பணத்துக்கு ஒரு அஞ்சு பத்து கோடி கிட்ட புலம்பெயர்ந்த அவற்றை விசிறிகளால் அவற்றை கைக்கு போய் அதை இல்லாத வறிய மக்களுக்கு வாழ்வாதாரம் செய்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் காத்துட்டு இருக்கிறார்கள். இந்த தேர்தல் முடிவை பார்த்துட்டு இருக்கிறோம். ராசனுக்கு கிடைக்க நாங்களும் கடவுளை வேண்டிக் கொண்டிருக்கோம். மக்களே, சில டிக்டாக்கில் சில சில வீடியோக்கள் பார்க்குறோம். ஒருத்தன் போராடி கொண்டிருக்கிறான் ஒரு இதுக்கு, அவர் அப் அந்த நேரம் அவனை அப்படியே வாழ்த்தி விடுங்கள். ஆனால் தேவையில்லாத விமர்சனங்கள் செய்து தேவையில்லாத வீடியோக்களை போட்டு என்னத்துக்கு ஒரு ரெண்டு இதை நீங்கள் ப பழுதாகி கொண்டு நீங்கள் அப்படி செய் இப்போ என்னென்னு சொல்லுங்க. பழமொழி தெரியுமா உங்களுக்கு? கேட்டிருப்பீங்க. சூரியனை பார்த்து நாய் குலைத்தால் ஆருக்கு நட்டம். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் அந்த பழமொழிக்கு அர்த்தம் தெரியாட்டியும் உங்களை வீட்டில் இருக்கிற பெரியாக்கள்கிட்ட கேளுங்க, வடிவாக சொல்லுவீனம். அது பழமொழி, சூரியனை பார்த்து நாய் குலைத்தால் ஆருக்கு நட்டம். ஆனால் நீங்கள் கேட்டு பாருங்க, அப்போ உங்களுக்கு தெரியும். கேட்க இல்லாட்டியும் உங்களுக்கு தெரிஞ்சாலும் ஃபோன் பண்ணி கேட்டால் அதுக்கு விளக்கம் சொல்லி நம்ம என்னென்று. அதே மாதிரி தான் இந்த நிலைமை. நீங்கள் என்ன தான் கத்தி குளர்கள்னாலும் ராசன் தனது பாதையில் போய்கொண்டே இருப்பார், போவார். ஏன்னா எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. அவர் இன்னும் செய்வார். அவருக்கு செய் அவரை வச்சு செய்விக்கிறதுக்கு இன்னும் எத்தனையோ மக்கள் புலம்பெயர்ந்த நாட்டில் அவருடைய விசிறிகள் காத்துட்டு இருக்கிறார்கள். இன்னும் இப்போ மக்களுக்கு இன்னும் செய்கிறதுக்கு எவ்வளவோ இருக்குது. இவ்வளோ நாளும் அந்த ஏதோ நேர்மையாக இத்தனை கிணறுகளை அடித்து இத்தனை குடும்பத்துக்கு செய்து கொடுத்துருக்கிறார். நிறைய சாமான்கள் கொடுத்துருக்கிறார். அதையே எல்லாரும் கேவலப்பட்டு ஒருத்தர் கொடுக்கறது வீடியோ எடுத்து போடுற போட்டால்தான் நாளைக்கு அதை உலகத்தில் இருக்கிற புலம்பெயர்ந்த மக்கள் அதை பார்த்துட்டு நாங்களும் செய்ய வேணும்னு முன்னுக்கு வருவார்கள். அதான் அந்த வீடியோ பதிவு போகிறது. அதை சில பேரும் வெளிநாட்டில் இருக்கிறாங்க. கூடுதலாக நான் யாருன்னு சொல்ல விரும்பல. உங்களுக்கே விளங்கும். ஆற்ற வீடியோக்கள் நீங்கள் டிக்டாக்கில் அவர்கள் அவர்கள் செய்து போடுறத பார்த்துருப்பீங்க. அப்போ இது நான் சொல்லி விளக்கம் சொல்ல தேவையில்லை. ஆனால் அப்படியான அவர்கள் யோசிக்க வேணும். இவ்வளோ செய்திருக்கிறானே என்று அதை பற்றி யோசிக்காமல் ச அது தாங்களும் செய்யாமல் ஒவ்வொரு குற்றங்கள் குறைகள் கூறி வீடியோக்கள் விடுறது அப்படியான காரியங்களை செய்து செய்து கொண்டு போனா போனதால் வளர்ந்து கொண்டு போனது ராசன். இன்னைக்கு ராசன் வளர்ந்து கொண்டு போயிட்டார். இன்னும் அவர் வளர்ந்து கொண்டு போவார், இன்னும் நிறைய செய்வார். சில சில இதெல்லாம் சில சில சின்ன சின்ன குறைபாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும். மக்களுக்கு நியாயமாக செய்திருக்கிறார். இந்த இத்தனை குடும்பம் வந்து இந்த தண்ணி குடிக்க எவ்வளோ கஷ்டப்பட்டது. அந்த நேரத்தில் வந்து ராசன் குழாய் கிணறு முன்னின்று தான் நின்று இவ்வளோ நூற்றி ஐம்பது குடும்பத்துக்கு நூற்றி ஐம்பது குழாய் கிணறு நூற்றி ஐம்பது குடும்பத்துக்கு செய்து கொடுக்குறதே ஒரு பெரிய சாதனை. நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிற புலம்பெயர்ந்த நாட்டில் இருக்கிற நீங்கள் வந்து ஒரு கிணறை கூடி அடித்து கொடுக்க நீங்கள் தயங்குவீங்க, என்ன செய்ய மாட்டீங்க. அப்படி இப்போ மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன ஒரு ஐயாயிரத்தை பத்தாயிரத்தை கொடுப்பீங்க ஒழிய, நீங்கள் இப்படியான ஒரு ஒரு வாழ்வாதாரம் மாதிரி ஒரு குணா குழாய் கிணறு அத்தியாவசியமான தேவையான ஒரு சாமான் வந்து கிணறு. அது நீங்கள் ஒரு தினம் செய்து கொடுக்க, சில பேர் செய்து கொடுக்க மாட்டீங்க, சில பேர் செய்து கொடுப்பீங்க, முன்வர மாட்டீங்க. ஆனால் ஏதோ தனது டிக்டாக் மூலம் வளர்ந்து வளர்ச்சி அடைந்து எல்லாரையும் கதைச்சு தனது நண்பர்களை ஆக்கி அவர்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லி அவர்கள் ராசனில் நம்பிக்கை வச்சு இப்படி ஒரு காரியத்தை நீங்கள் செய்யுங்க, நாங்கள் உங்களுக்கு ஒத்து நிற்கிறோம், நாங்கள் உதவி செய்வோம் என்று சொல்லி மக்கள் இல்லை புலம்பெயர்ந்த அவற்றின் நண்பர்கள் அவற்றை விசிறிகள் எல்லாம் அவருக்கு கை கொடுத்து இன்று அவர் ஒரு பெரிய சாதனையை செய்து நிலைநாட்டியுள்ளார். அது சாதனை தான், உங்களுக்கே தெரியும், அது ஒரு சாதனை தான். எங்களால் ஒரு ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு குடும்பத்துக்கு மூணு குடும்பத்துக்கு எங்களால் தனிப்பட்டதில் நாங்கள் செய்ய முடியாது, எங்களால் செய்ய இயலாது. என்றால் எங்களுக்கும் அவ்வளோ போதிய அளவு வருமானங்கள் இல்லை. வெளிநாடுன்றது வந்து இலங்கையை விட மோசமாக போய் கொண்டிருக்கிறது பொருளாதாரத்தில் வந்து. இப்போ எங்கள் வீடு உள்ளாக்களுக்கு வீட்டு பிரச்சனைகள், லைட் பில்லுகள், கரண்ட் பில்லுகள், அந்த சில சில வேண்டும். இங்கே வந்து வீட்டில் ரெண்டு பேர் வே வேலை ஹார்ட் ஒர்க் வேலை செய்தாலே கூடி இந்த வெளிநாட்டில் வந்து சம்பாதி மிச்சம் பிடிக்கிறதுன்றது சரியான ஒரு கஷ்டமான இது. இப்போ இந்த நிலைமையில் அவர் எப்படியோ மக்கள் தன் நண்பர்களிடம் கதைச்சு தன்னை விசிறிகளிடம் கதைத்து இதண்டி அந்த காரியத்தை செய்து வெற்றிகரமாக முடித்துள்ளார். அவருக்கு கட்டாய மக்களை நீங்கள் ஓட் போட்டிருப்பீர்கள், நீங்கள் ஏமாற்றி இருக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு தெரியும். நாளைக்கும் உங்களுக்கு இன்னும் புலம்பெயர்ந்த நா நாட்டில் உள்ள மக்கள் இன்னும் நிறைய நிறைய இதாக செய்கிறதுக்கு காத்துட்டு இருக்கிறார்கள் இவர் மூலம். இன்னும் அவற்றை ப பதிலை டிக்டாக்கில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ராசன் என்ன பதில் என்ன விடுவார் என்று சொல்லி இரவு அவர் தனது பதிலை விடுவார் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். பதில் வந்தவுடன் நாங்கள் அறிகிறோம். இதுடன் இந்த காணொலியை நான் முடிக்கின்றேன். இதை எனது யூடியூப் தளத்திலையும் போடுகின்றேன். நான் என் யூடியூப் தளத்தில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமர்த்துங்கள். அப்புறம் நான் போடுற புதிய வேறு வேறு காட்சிகளும் நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே மக்களே, வணக்கம். இத்துடன் இந்த குறுகிய காணொலியை முடிக்கிறேன். யாரையும் தவறுதலாக கூறவில்லை, குற்றமும் கூறவில்லை. இது வந்து நான் உள்ளதை சொ நியாயமாக என்ன மனதில் பட்டதை நான் பார்த்ததே சொல்கின்றேன். தயவு செய்து இப்படியான வீடியோக்களை போடாதீர்கள். ஒருத்தன் நல்லதை செய்து கொண்டு போகின்றான், அவனை செய்ய விடுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.